அனைவருக்கும் இனிய வணக்கம். திருவண்ணாமலை நீர் மருத்துவம் ஞானலட்சுமி குடில் தவயோகி ஆழ்வார் சித்தர் சித்தயோகினி பீடம் பயிற்சி மையத்தின் நீர் மருத்துவ உன்னத ரகசியங்கள். அடியேன் இன்று 5 நாட்களாக நீரை மட்டுமே உணவென கொண்டு மன்சூராபாத் கிராமத்திலிருந்து திருவண்ணாமலை வந்து இந்த திருவள்ளுவருடைய சிலையின் அருகாமையில் என்னுடைய நண்பருமாகிய, என்னுடைய சிஷ்யருமாகிய, என்னுடைய தோயருமாகிய, என்னுடைய மாணவருமாகிய, திருவண்ணாமலை பயிற்சி மையத்தின் மாணவருமாகிய திரு செந்தில்குமார் ஆசிரியருமாகிய இவரும் இந்த நீர் மருத்துவத்தை பயிற்சி பெற்று சீரும் சிறப்புமாக சமயமாக ஒருவேளை உணவை உண்டு அருமையாக இருக்கிறார். ஆகையினால அடியேன் இந்த நீர் மருத்துவத்தினால் எந்த விதமான பக்க விளைவுகளும் கிடையாது, மருந்தோ மாத்திரைகளோ எதுவுமே கிடையாது. மனிதன் மனிதனாக இருந்தால் போதும், முயற்சியின் பயிற்சியும் காரணமாக ஒரு மனிதன் மேன்மை அடைய முடியும் என்பதுதான் உன்னத கருத்து. அந்த நீர் மருத்துவத்தை பற்றி அடியேன் சொல்வதை விட என் மாணவராக இருக்கின்ற செந்தில் ஐயா அவர்கள் 2 வார்த்தைகள் பேசுமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கின்றேன். அனைவருக்கும் இனிய வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நீர் மருத்துவத்தில் ஒரு 5 மாதமாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஐயாவோட இனியன் ஐயாவோட ஆசீர்வாதத்தாலையும் நம்ம மன்சூராபாத் ஐயாவோட வழிகாட்டுதல்லையும் செஞ்சிட்ருக்கேன். நல்லா போயிட்டுருக்கு. ஒரு வேளை உணவு தான், மீதி 2 வேளை வந்து ஏதாவது இந்த மாதிரி ஜூஸு இல்லை வந்து லெமன் ஜூஸு அந்த மாதிரி ஏதாவது சாப்பிட்டுட்டு போயிட்டுருக்கேன். நல்லா இருக்குது. உடம்பு சுறுசுறுப்பாக இருக்குது, ஆரோக்கியமாக இருக்குது. முன்னாடி இருந்த நோய்கள்லாம் இப்போ காணாமல் போயிடுச்சு. சுறுசுறுப்பாக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. எல்லோரும் பின்பற்றுங்க. வாழ்த்துக்கள், நன்றி.
Thank you. அனைவருக்கும் நீர் மருத்துவருடைய சார்பாக இந்த வீடியோவை பகிர்ந்து நலமுடன் வாழ, மனிதன் மனிதனாக வாழ வேண்டும். அதாவது என்ன அப்படின்னு கேட்டால், தான் பெற்ற இன்பம் இந்த வையகம் பெறுக, தான் பெறும் துன்பம் ஒரு அணுவுள்ள உயிரும் பெறக்கூடாது என்ற உன்னத கருத்தை பகிரும் விதமாக தான் இந்த கருத்து பகிரப்படுகிறது. இந்த நீர் மருத்துவத்தில் அனைத்து நோய்களையும் விலக்கி மனிதன் நிலைத்து வாழ வேண்டும், மரணமில்லாத பெருவாழ்வை பெற வேண்டும், பிராணதேகம் பெற வேண்டும் என்றால் கூட உடலை சுத்தம் செய்ய சுத்தம் செய்ய தானாகவே பிராணநிலைக்கு நாம் மாறிவிடுகிறோம் என்பதுதான் உன்னத கருத்து. அனைவருக்கும் வணக்கம். Thank you. மிக்க மகிழ்ச்சி. நல்லா பேசியிருக்கேன் நான் பாருங்கள்.
ஐயா
சரி, யாரா பிடிச்சி சொல்ல கூட பிடிச்சிருக்கலாம்.
நீங்கள் நல்லா தான் பேசுறீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எங்கே வரலையே, அப்போ வீடியோ இல்லையா?
ஸ்டாப் பண்ணுங்க.
நல்லா பேசுகிறேன்.